ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய வியாழ கிரகம் இரண்டாம் இடத்திலே பணஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த ஜாதகத்திலே சொல்லுவோம், பணஸ்பரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திடீர் வருமானங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ரொம்ப செல்வ செழிப்பான ஒரு காலச்சூழலை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறது. பேசி ஜெயிக்கக்கூடிய வழக்க வழக்கறிஞர்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாக இருக்கலாம். இப்படி உங்களுடைய அறிவை பயன்படுத்தி ஆற்றலை பயன்படுத்தி மிக உன்னதமான நல்ல வருமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வருமானம் வந்தால் என்ன செய்வோம்? அடுத்தது வீட்டுக்குள்ளே என்ன பண்ணலாம்? சுபகாரியம் பண்ணலாமா? வீட்டுக்குள்ளே ஏதாவது பழசெல்லாம் மாற்றி புதுசாக்கலாமா? பெயிண்ட் அடிக்கலாமா? வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பிறந்தவங்க இந்த ஆடி மாதத்தில் வாஸ்து டேட்டில் பூஜையை போட்டிருப்பீங்க. இதையெல்லாம் எப்படி நடத்துறது, யாரை பார்க்கறது, இப்படிங்கிற அனைத்து சம்பந்தப்பட்ட விடயங்களிலுமே ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். திடீர் பணவரவுகள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய உதவிகளை கனகச்சிதமாக பெற்றுக்கொள்கின்ற நிலைகள், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க மொத்தத்தில் பொருளாதாரத்தை ரொம்ப சூப்பராக டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் எல்லா இடங்களிலும் பெயர் புகழ் கௌரவத்தை தூக்கி நிறுத்துவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.